ஜனநாயகன் படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்க ஏற்கனவே சில விஷயங்களை மியூட் பண்ண சொல்லிட்டு இருந்தாங்க, சில இடத்துல கட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த கிளியரன்ஸ் இன்னும் சரியாக கிடைக்கல அப்படிங்கிறது தான் சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்டுக்கான விஷயம் தான் நான் பார்க்குறேன். அதை அரசியல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. விஜய் தரப்புல உள்ள சில குளறுபடிகள் தான் சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்டுக்கான தாமதத்திற்கு காரணம் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதை வச்சு அரசியல் பண்ண தான் ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு விஷயம், பராசக்தியும் ஜனநாயகமும் வருது. ஒன்றும் இல்லை, ட்ரெய்லர் படத்துலேயே ட்ரெய்லர் வந்துருச்சு. ட்ரெய்லரில் வந்து பராசக்தி கிட்டத்தட்ட இதோட கிட்டத்தட்ட ஒரு பங்கு கூட அப்படிங்கிற மாதிரி வியூஸ் பார்க்குறவங்க அதிகமாயிடுச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே அவங்களுக்கு ஒரு அரசியலாக பார்க்குறாங்க, அது ஒரு தோல்வியாக பார்க்குறாங்க. நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு இருந்த விஜய்க்கு இந்த அடுத்தடுத்த விஷயங்கள் ஒரு சங்கடம் தானே. இந்த விஜய்க்கு வந்து 12ஆம் தேதி சிபிஐ சம்மன், அது எதிர்பார்த்த ஒரு விஷயம். முழுக்க ஒரு விபத்து அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு தவெக தான் அதை பெருசாக அரசியலாக்குச்சு. புரியுதுங்களா? சதின்னு சொன்னுச்சு, என்ன சிபிஐ விசாரணைன்னு கோர்ட்டு சொன்ன அடுத்தவொடனே கண்டிப்பாக நீதி வெல்லும்னு சொன்னார். சிபிஐ கேட்ட கேள்விகளுக்கு 4 பேருமே ஒரு பொறுப்பற்ற தனமாக தான் பேசுனாங்க. ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டுறதே இருந்தாங்க. எனக்கு தெரியல, உனக்கு தெரியலன்னு யாருமே அந்த பிரச்சனையை உள்வாங்கலை. முதல்ல யாருமே இந்த விஷயத்தை வந்து, அதாவது இது நாங்கள் தான், இது எங்களால் தான் அப்படிங்கிறத யாருமே அதை கோடிட்டு காட்டாமல் அப்படியே தவிர்த்துட்டே இருந்தாங்க. அதனாலேயே கண்டிப்பாக விஜய்க்கு தான் சம்மன், அடுத்த சம்மன் அப்படிங்கிறத வந்து போலீஸ் அதிகாரிகள் ஆரம்பித்து எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. உள்ளுக்குள்ளே இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து சிபிஐ காட்டியிருக்கு. ஏன் தவிர்க்கிறீங்க இந்த விஷயத்த? நீங்கள் சொல்லி தான் வண்டி போய் என்ன டிரைவர்கிட்ட நீங்கள் தான் சொல்கிறீங்க, இல்லை இல்லை போலீஸ் சொல்கிற இடத்துல நிப்பாட்ட முடியாது, நம்மளுக்குன்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணி இருக்கோம் ஒரு இடம், நீ அங்கே போய் வண்டி நிப்பாட்டு போ அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அந்த டைமில் விஜய் இல்லை, விஜய் உள்ளே இருக்கார். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சிபிஐ கேட்குறப்போ அவங்களால தவிர்க்க முடியல. காரணம் என்ன, எல்லா எவிடன்ஸும் சிபிஐட்ட இருக்குது. விஜயை காலையில் 10 மணிக்கு வர சொல்லியிருப்பாங்க, வந்து உட்கார வச்சுருவாங்க. கரெக்டாக கிளம்புற டைம் 6 மணிக்கு, கரெக்டாக 5:50க்கு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுட்டு, டைம் ஆச்சு சார், நீங்கள் கிளம்புங்க, நாளைக்கு காலைல வாங்க சார் 10 மணிக்குன்னா முடிஞ்சு போச்சு. தொடர்ந்து 3 நாள் அவ்வளோதான் படுத்துருவார் அவர். சாதாரண இதுக்கே அவரால் ஏற்றுக்க முடியலையாங்க. ஜனநாயகன் படத்துக்கு வந்து இது சென்சார் சர்டிஃபிகேட் இல்லைன்னு அப்படியே குதிக்கிறாங்க, ஓங்கிறாங்க. இதெல்லாம் நடக்குமா அங்கிள்? எல்லாம் சொன்னீங்க, என்னென்னமோ பேசுறீங்களே, இப்போ வலின்னா உங்களுக்கு தெரியுதா? அரசியல்லாம் என்னன்னு தெரியுதா?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கீம். வணக்கம்.
சார், பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது டெல்லி சிபிஐ விரைவில் திரு விஜய் அவர்களுக்கு சம்மன் அனுப்பும், அவரை ஆஜராக சொல்லும், ஜனவரி மாதத்தினுடைய முதல் வாரத்திலோ இல்லை இரண்டாவது வாரத்திலோ ஆகும்னு சொல்லி ஏற்கனவே தகவல் வந்தது. நாமளும் அதை பற்றி பல டிஸ்கஷன்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ அதிகாரப்பூர்வ தகவல், சிபிஐ 12ஆம் தேதி டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் விஜய் அவர்களை ஆஜராக சொல்லியிருக்கிறது. கூடுதலான இன்னொரு விஷயம், ஜனநாயகனுக்கு இப்ப வரைக்கும் சென்சாரினுடைய சர்டிபிகேட் கிடைக்கல.
கிடைக்கல.
என்ன என்ன நடக்க போகுது சார்?
ஜனநாயகன் படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்க ஏற்கனவே சில விஷயங்களை மியூட் பண்ண சொல்லிட்டு இருந்தாங்க, சில இடத்துல கட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த கிளியரன்ஸ் இன்னும் சரியாக கிடைக்கல அப்படிங்கிறது தான் சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்டுக்கான விஷயம் தான் நான் பார்க்குறேன். அதை அரசியல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ படம் வருது all over India, censor board எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தால் என்னத்துக்கு ஆகும்? நான் விஜய் என்ன அவ்வளோ பெரிய இந்திய அரசியலை புரட்டி போட்டுருவாரா நான் அந்த படம் வந்ததுனால? அப்படியெல்லாம் நான் அதை பெருசாக பார்க்கல. இவங்களா அரசியலாக பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் உண்மை. பட்டு என்ன காரணம்னா, இது இவங்க கூட அதை இது ஒரு பப்ளிசிட்டி தானே. நீங்கள் சென்சார் போர்டு சில விஷயங்களை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம், ரைட்டுங்க, ஏயா யூவா யூஏயா அப்படிங்கிறத முடிவு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த விஷயங்களை செக் பண்ணிக்கோங்க, பண்ணிவிட்டு எனக்கு அப்டேட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு எது ஏயா யூஏயா நாங்கள் முடிவு பண்ணி சொல்லிடுறோம்னு சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயத்தில் இவங்க தான் லேட் பண்ணுற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். புரியுதுங்களா? விஜய் தரப்பில் உள்ள சில குளறுபடிகள் தான் சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்டுக்கான தாமதத்திற்கு காரணம் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதை வச்சு அரசியல் பண்ண தான் ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு விஷயம், பராசக்தியும் ஜனநாயகமும் வருது. ஒன்றும் இல்லை, ட்ரெய்லர் படத்துலேயே அந்த ட்ரெய்லர் வந்துருச்சு. ட்ரெய்லரில் வந்து பராசக்தி கிட்டத்தட்ட இதோட கிட்டத்தட்ட ஒரு பங்கு கூட அப்படிங்கிற மாதிரி வியூஸ் பார்க்குறவங்க அதிகமாகிடுச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே அவங்களுக்கு ஒரு அரசியலாக பார்க்குறாங்க, அது ஒரு தோல்வியாக பார்க்குறாங்க. நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு இருந்த விஜய்க்கு இந்த அடுத்தடுத்த விஷயங்கள் ஒரு சங்கடம் தானே. ஸோ இதை ஒரு பப்ளிசிட்டியாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால் ஜனநாயகம் விஷயம் வந்து பட் விஜய்க்கு வந்து 12ஆம் தேதி சிபிஐ சம்மன், அது எதிர்பார்த்த ஒரு விஷயம். காரணம் என்னென்னா, இது முழுக்க முழுக்க ஒரு விபத்து அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். பட் தவெக தான் அதை பெருசாக அரசியலாக்குச்சு. புரியுதுங்களா? சதின்னு சொன்னிச்சு, என்ன சிபிஐ விசாரணைன்னு கோர்ட்டு சொன்ன அடுத்தவொடனே கண்டிப்பாக நீதி வெல்லும்னு சொன்னார் விஜய். இப்போ அதே அந்த நீதிக்காக தான் வந்து சம்மன் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. யாருக்கு? விஜய்க்கு. நம்ம அப்படி தான் பார்க்கணும். இது ஒரு பெரிய ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு அமித்ஷா வந்துட்டு போய் அடுத்த நாள் அறிவிப்பு. அதுதான் நம்ம அதை பார்க்கணும்னு வச்சுங்களேன்.
ம்.
கரெக்டாக 2 நாள் நேற்று இருந்தார், இருந்துட்டு போனார். திருச்சியில் பொங்கல் விழா கொண்டாடிட்டு அமித்ஷா போன அடுத்த நாள் சம்மன் அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
ஸோ அதனால் இது வந்து ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஒன்று, சம்மன் எல்லாம் எதிர்பார்த்தது தான். காரணம், அந்த சம்பவத்திற்கு முழு முழு காரணம் தவெக விஜய். அவர் நேரடி சாட்சி, அது அவருடைய சம்பவம், அவருடைய நிகழ்ச்சி, புரியுதுங்களா? அவருக்காக வந்த கூட்டம். இந்த மாதிரி பார்க்குறப்போ இந்த இதில் வந்து சம்மன் வந்து கண்டிப்பாக அனுப்புவாங்க அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம் நம்ம. அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. காரணம் என்னென்னா, முழுக்க முழுக்க ஆதவ அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், மதியழகன் ஏற்கனவே அவங்கள்ட்ட விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. டெல்லியிலையும் மூன்று நாட்கள் அவங்கள வச்சு சம்மன் அனுப்பி அவங்கள வர சொல்லி விசாரித்தாங்க. அவங்க அப்பயும் அந்த விஷயங்கள்லாம் நிறைய பத்திரிகைகளில் வெளியே வந்தது தகவல். என்ன காரணம்னா, அங்கே சிபிஐ கேட்ட கேள்விகளுக்கு 4 பேருமே ஒரு பொறுப்பற்றத்தனமாக தான் பேசுனாங்க. ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டுறதே இருந்தாங்க. எனக்கு தெரியல, உனக்கு தெரியலன்னு யாருமே அந்த பிரச்சனையை உள்வாங்கலை. முதல்ல யாருமே இந்த விஷயத்தை வந்து, அதாவது இது நாங்கள் தான், இது எங்களால் தான் அப்படிங்கிறத யாருமே அதை கோடிட்டு காட்டாமல் அப்படியே தவிர்த்துட்டே இருந்தாங்க. அதனாலேயே கண்டிப்பாக விஜய்க்கு தான் சம்மன், அடுத்த சம்மன் அப்படிங்கிறத வந்து போலீஸ் அதிகாரிகள் ஆரம்பித்து எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன காரணம்னா, ஏன் லேட்டாக வந்தீங்க அப்படின்னு நிர்மல்குமார்கிட்ட கேட்டால் அது எனக்கு தெரியாது, இது ஏன் வேலை கிடையாது, புஸ்ஸி ஆனந்த் தான் இதை கோஆர்டினேட் பண்ணுறாரு அப்படிங்கிறது. இந்த க்ரௌடு வந்தாங்களே, க்ரௌடு மேனேஜ்மெண்ட் விஷயங்களில் ஏன் இவ்வளோ லேக்காக இருந்தீங்க அப்படின்னு கேட்டால், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அது மதிய அழகனுக்கு தான் அப்படிங்கிறது. இந்த மாதிரி மாற்றி மாற்றி மாற்றி, புரியுதுங்களா? நீங்கள் லேட்டாக வந்தார், வந்தது இல்லாமல் ஏன் ஏற்கனவே ஃபுல்லாக காம்பேக்டாக க்ரௌடு நிற்கிது, ஏன் அந்த சம்மந்தப்பட்ட இடத்துல தான் கொண்டு போய் வண்டியை நிப்பாட்டணும்னு யார் சொன்னது அப்படின்னு சிபிஐ கேட்குறப்போ, நான் இல்லை நான் இல்லை அப்படின்னு மாற்றி மாற்றி சொல்கிறப்போ சிபிஐயே ஒரு எவிடன்ஸ் காட்டுது. யாருக்கு? ஆதவ அர்ஜுனுக்கு. இல்லை இல்லை உங்கள்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் தான் சொல்கிறீங்க. உள்ளுக்குள்ளே இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து சிபிஐ காட்டியிருக்கு. ஏன் தவிர்க்கிறீங்க இந்த விஷயத்த? நீங்கள் சொல்லி தான் வண்டி போய் என்ன டிரைவர்கிட்ட நீங்கள் தான் சொல்கிறீங்க, இல்லை இல்லை போலீஸ் சொல்கிற இடத்துலலாம் நிப்பாட்ட முடியாது, நம்மளுக்குன்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணி இருக்கோம் ஒரு இடம், நீ அங்கே போய் வண்டி நிப்பாட்டு போ அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அந்த டைமில் விஜய் இல்லை, விஜய் உள்ளே இருக்கார். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சிபிஐ கேட்குறப்போ அவங்களால தவிர்க்க முடியல. காரணம் என்ன, எல்லா எவிடன்ஸும் சிபிஐட்ட இருக்குது. ஸோ இந்த இவங்க முன்னுக்கு பின் முரணாக சொல்கிற ஒரு விஷயங்கள் இன்னைக்கு விஜய்க்கு மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக சிபிஐ விசாரணைங்கிறது விஜய்க்கு மிகவும் கடுமையான ஒரு விஷயமா தான் இருக்கும். காரணம் என்ன, ஒரு பெரிய சினிமா உச்ச நட்சத்திரம் அவரு, ஏசிலே இருந்தவர்னு வச்சுக்கோங்க.
ம். இப்ப எனக்கு அதான் சார் கேள்வியே. அவர் உச்ச நட்சத்திரமா இருக்கிறாரு. நிச்சயமா வருமான வரிலாம் கட்டுறாரு. இவருக்கு வந்து அந்த ஆஜராவதிலிருந்து ஏதேனும் எக்ஸம்ப்ஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இல்லை.
தள்ளி வைங்க டேட் அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை இல்லை, வாய்ப்பு இல்லை.
அல்லது அப்படி நான் ஆஜர் ஆனாலும் கூட எனக்கு ஒரு ப்ராக்ஸி வேணும். எனக்கு நான் மட்டும் என்னால நீங்க வாக்குமூலம் சொல்றதுல நான் என்னால தனியா நான் வந்து எதிர்கொள்ள முடியாது. எனக்கு ஒரு வழக்கறிஞரோ, கூட ஒருத்தர் வேணும் அப்படின்ற மாரி ஏதாவது எக்ஸம்ப்ஷன் குடுக்க வாய்ப்பு இருக்கா? இல்ல இவர தான் பண்ணுவாங்களா சிபிஐ?
இல்லை, வாய்ப்பு இருக்கு. அதில் வந்து வாய்ப்பு இருக்குது. சில தகவல்கள் கேட்குற போது அட்வொகேட்ஸை கூட வச்சுக்கலான் இருக்கு. சில விஷயங்கள் பேசும்போது யாரும் இருக்க முடியாது, அவர் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் இருக்குது. முதல் நீங்கள் சொன்ன மாதிரி ஆமாம், 1 to 1க்கு தான் நிறைய வாய்ப்பு அதிகம்.
சோ 1 டூ 1ல கூட. ம்.
ஒன்று, இன்னொரு விஷயம், நீங்கள் இன்கம் டேக்ஸ் சொன்னீங்க. இன்கம் டேக்ஸ் சிவில் விஷயம் சம்மந்தப்பட்ட மாதிரி, இது கிரிமினல் கேஸ். சிபிஐ கேஸுங்கிறது இது கிரிமினல் கேஸ், புரியுதுங்களா? இது ஒரு விபத்து, விபத்துக்கான காரணம் என்ன, யார் காரணம் அப்படிங்கிறதான விசாரணை. இது கிரிமினல் கேஸ். இதில் வந்து நீங்கள் வந்து நான் வரமாட்டேன், எனக்கு பதிலாக அட்வொகேட், அதெல்லாம் வேலையா இல்லை. இப்போ நீங்கள் வந்து income tax problem, income tax summon அப்படின்னா தாராளமாக அவர் போகணும்னு அவசியம் கூட இல்லை. டாக்குமெண்ட்ஸே பேசும். நீங்கள் வந்து அதில் ஐடி வந்து என்னென்ன டாக்குமெண்ட் கேட்குறாங்களோ அந்த டாக்குமெண்ட்டை கொடுக்க வேண்டியது அவரோ அவருடைய ஆடிட்டரோ இல்லை அவருடைய அட்வொகேட்டோ கூட போகலாம். விஜய் அங்கே போய் தான் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. பட் இங்கே அப்படி கிடையாது. சிபிஐ கேட்கப்படும் ஒவ்வொரு கேள்விக்கும் விஜய் மட்டும்தான் பதில் சொல்ல முடியும், புரியுதுங்களா? ஸோ அதான் அவர் போயே ஆகணும். சில விஷயங்களுக்காக வேணா என்ன டாக்குமெண்ட் விஷயங்கள்ல ஏதாவது கேட்டிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், கால் டீட்டெயில்ஸ் எடுத்து இவர் யார்கிட்ட பேசுனீங்க, அவர்கிட்ட யார்கிட்ட பேசுனீங்க, நீங்கள் போகிறப்போ மெட்ராஸ்லேருந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கப்போ 3 பேர் பேசியிருக்காங்க, யார் பேசுனா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டாங்கன்னா அட்வொகேட்ஸ் வேணால் வச்சுக்கலாம். என்ன காரணம்னா அவர் ஞாபகம் மறதியாக இருக்கலாம், யார் பேசுனான்னு கூட தெரியாது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வேணால் வச்சுருக்கலாம்னு வச்சுக்கோங்க. மற்றபடி சம்பவம் நடந்தபோது என்ன நடந்தது, தாமதத்திற்கு என்ன காரணம், 9 மணி 9:30ன்னு சொல்லிட்டு நீங்கள் 8:30 மணி 9 மணிக்கு நீங்கள் சென்னை ஏர்போர்ட்டுக்கு வர்றீங்க வீட்டிலேருந்து கிளம்பி, என்ன காரணம், உங்களை தாமதம் வர சொன்னது யார்? நீங்களா எடுத்த முடிவுன்னா அவர் தான் அக்யூஸ்டு. நான் தாங்க என்ன லேட்டாக பண்ணிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இங்கேருந்து புஸ்ஸி ஆனந்த் சொன்னாருங்க, இல்லை நிர்மல் குமார் சொன்னார், ஆதவ் அர்ஜுன் ஃபோன் பண்ணி இல்லை இல்லை நீங்கள் பொறுமையாக வாங்க, 12 மணிக்கு மேலே வந்தால் போதுன்னு சொன்னாங்க, நான் வந்தேன். அதை சொல்லி தான் ஆகணும் அவரு. அதே மாதிரி நாமக்கல் டு கரூர் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்தில் போயிடலாம். ஏன் நீங்கள் 8 மணி நேரம் 7 மணி நேரத்துக்கு மேலே வந்தீங்க, காரணம் என்ன, வாகனத்தை மெதுவாக ஓட்ட சொன்னது யார்? இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் என்ன விஜய் தானே பதில் சொல்லி ஆகணும். காரணம் அவர் தானே ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துருக்காரு. ஒன்று அவர் சொன்னாதான் டிரைவர் கேட்பார், இல்லைன்னா டிரைவருக்கு மற்றொரு அதிகாரம் பொருந்திய ஒரு நபர் பேசியிருந்தால் தான் டிரைவர் கேட்பார்.
விஜயே இருக்கும்போது டிரைவருக்கு ஒருத்தர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாருன்னா அவர் பவர்ஃபுல்லாக வேணா தானே இருக்கணும். ஸோ இந்த விஷயங்களுக்கெல்லாம் அதே மாதிரி அடிப்படை வசதிகள்லாம் செய்யலை. நீங்கள் ஒரு கட்சியுடைய தலைவர், இதெல்லாம் மானிட்டர் பண்ணணுமா வேணாமா?
ம்.
டாய்லெட் வசதி இல்லை, தண்ணி கொடுக்கல. அதே மாதிரி அதான் நான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பல மணி நேரம் தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை. ஸோ இப்படி இல்லாமல் ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கிறது உங்களுக்கு யாராவது சொன்னாங்களா? ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாங்கிறதெல்லாம் யாராவது சொன்னாங்களா, சொல்லலையா? இந்த மாதிரி கேள்விகளுக்கு அடுத்தடுத்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் விஜய் இருக்கார். அவர் என்ன செய்ய போறான்னு தெரில. ஒரு விஷயம் அதான் நம்ம சொன்ன மாதிரி உச்சபட்ச நட்சத்திரம் அவர், ஏசிலே இருந்தவர்.
ம். ம்.
காலையில் ஒரு 10 மணிக்கு வர சொல்லிட்டு எந்த கேள்வியும் கேட்காம சாயங்காலம் ஒரு 5:45 கூப்பிடுவாங்க. ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்டுட்டு சரி வாங்க நாளைக்கு வாங்கன்னு சொன்னாவே விஜய் சைக்காலஜிக்கலாக அவரால் ஒர்க் பண்ணவே முடியாது. அடுத்த நாள் திருப்பி காலைல 10 மணி இப்போ சாம விட்டுட்டு ஒரு 7-8 மணி நேரம் உட்கார வச்சிருவாரு, தனியாக உட்கார வச்சுட்டு திருப்பி அடுத்த நாளுக்கு சாயங்காலம் ஒரு 5:45க்கு கூப்பிட்டு இன்னொரு ஒரே ஒரு கேள்வி, ரைட்டு மூணாவது நாள் நீ வாங்க அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன சொன்னாலும் ஐயா நான் கேட்டுக்கங்க, விட்டுருங்க, என்னால் முடியலையான்னு சொல்லிடுவார். இதுதான் அரசியல்.
ஓ!
நீங்கள் மற்றவங்களாம் பண்ண முடியாது, ஒரு ஆளை பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ம்.
அதுக்கு ஒரு மன தைரியம் வேணும், என்ன சொல்றது, தெம்பு திராணி இதெல்லாம் இருக்கணும்ல.
ம்.
ஆமாம், நீங்கள் ஒன்று மற்ற விஷயம் வேற, கேள்விக்கு பதிலுங்கிறதெல்லாம் இல்லை. இது வந்து சிபிஐயோட ஒரு ட்ரீட்மெண்ட். அது
ஓகே.
உங்களுக்கு என்ன காலைல 10 மணிக்கு கூப்பிட்டோன்னா 10:05க்கு விசாரிச்சுட்டு 10:10க்கு அவங்கள அனுப்பிடுவாங்களா? வாய்ப்பு இல்லைல்ல. சிபிஐக்கு நிறைய விஷயம் இருக்குது.
பல மணி நேரங்கள் நடக்கும்.
அன்னைக்கு வந்து ப்ரொசீடிங்ஸ் நிறையா இருக்குது. இதே மாதிரி 10 பேருக்கு சம்மன் அனுப்பியிருப்பாங்க. அந்தந்த கேஸ் பல கேஸ் இருக்கலாம். நம்மளுக்கு தெரிஞ்ச கேஸு ஒரே ஒரு கேஸு கரூர் சம்பவம் மட்டும். விஜயையும் சேர்த்து கூப்பிட்டுருக்காங்க.
வேற எந்தெந்த வழக்கோ இந்தியால எந்த மூலையில நடந்துச்சோ?
விஜய்க்கு எப்போ அதனால விஜயை காலையில் 10 மணிக்கு வர சொல்லியிருப்பாங்க, வந்து உட்கார வச்சுருவாங்க. கரெக்டாக கிளம்புற டைம் 6 மணிக்கு, கரெக்டாக 5:50க்கு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுட்டு, டைம் ஆச்சு சார், நீங்கள் கிளம்புங்க, நாளைக்கு காலைல வாங்க சார் 10 மணிக்குன்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
தொடர்ந்து 3 நாள் அவ்வளோதான், படுத்துருவார் அவர். சாதாரண இதுக்கே அவரால் ஏற்றுக்க முடியலங்க. ஜனநாயகன் படத்துக்கு வந்து இது சென்சார் சர்டிஃபிகேட் இல்லைன்னு அப்படியே குதிக்கிறாங்க, ஓங்கிறாங்க. இதெல்லாம் நடக்குமா? அங்கிள் இதெல்லாம் சொன்னீங்க, என்னென்னமோ பேசுறீங்களே, இப்போ வலின்னா உங்களுக்கு தெரியுதா? அரசியல்லாம் என்னன்னு தெரியுதா? திமுக எத்தனை வருஷமா அடி வாங்கியிருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆண்டாண்டு காலமாக திமுகவும் பழி வாங்கிட்டே இருந்தாங்கல்லங்க. எவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சுல்ல. இப்போ வரைக்கும் எக்ஸாம்பிள் செந்தில் பாலாஜி இருக்கிறாரு, இந்த ஐ பெரியசாமிக்கு போயிட்டுருக்கு, நேருக்கு போயிட்டுருக்கு. இதெல்லாம் தாங்கி தானே திமுகலாம் போயிட்டுருக்கு, எல்லாமே போயிட்டுருக்காங்க. ஏன் ஈவன் தான் சொல்கிற ஜெயலலிதா அவங்க ஒரு கேஸில் வந்து தண்டனை வாங்கலையா அவங்க? அதனாலேயே அவங்க ஹெல்த் பாதிக்கப்பட்டு அவங்க மரணம் அடைகிற அளவுக்கு அவங்க சூழ்நிலை போச்சு இல்லை. எல்லாமே அரசியல் தானே இதில். அது நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாம் அரசியல் தான். நினச்சிருந்தா எவ்வளோ பேர் தண்டனை முக்கியமான குற்றவாளிகளே வந்து தப்பிக்கிற விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கூட சொல்கிறாங்களே, பிஜேபியோடைய வாஷிங் மிஷினில் யார் ஊழல் கரை உடனே போயிருமே.
ம்.
அதெல்லாம் நீங்கள் தவிர்க்கும் போது தானே இந்த பிரச்சனையெல்லாம் வருது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஒரு வழி இல்லை, நாட்டை காப்பாற்ற வேண்டும், சமூகத்துக்கு நல்லது நடக்கணும்னா மோடி தலைமையிலான இந்த பாஜக அரசு தான் சரியா இருக்கும்னு விஜய் அடுத்த வாரம் சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம்.
இதே ஒரு சூழ்நிலை போனால்
சார், விஜய் கைது பயத்தில் இருக்கிறாருன்னு சொல்லி கடந்த வாரம்லாம் செய்திலாம் வந்துச்சு.
100%, 100%.
டிரைவர் அவரை வந்து விசாரிச்சாலே போதும், அவரே உண்மையை கக்கிருவாரு, என்னென்னமா நடந்துச்சு. நாமளே அதை டிஸ்கஷன்ஸ் பண்ணோம்.
ஆமா ஆமா ஆமா,
சிசிடிவி கேரவன் சிசிடிவியினுடைய அடிப்படையில கேள்விகள் கேட்கப்பட்டது ஆதவ் அர்ஜுனாவிடம். பல முன்னுக்கு பின் முரணாக அவர் பதிலை கூறினார்.
கண்டிப்பா
அதிகாரிகள் ஏற்கனவே முன்கூட்டியே சொல்லியிருக்காங்க, முன்கூட்டியே நிப்பாட்ட சொல்லி. பட் அது மீறியும் இவங்க முன்கூட்டியே வேணும்ட்டே போய் 50 மீட்டரு தள்ளி போய் நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அப்போ இப்போ கைது பயத்தில் இருப்பாரா விஜய் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
கண்டிப்பா கண்டிப்பா 100% நல்ல ஒரு விஷயம் தான் நம்மளுக்கு. காலதாமதத்தை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 கண்ணில் கிட்டத்தட்ட ஒரு 25,000 30,000 கண்கள் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு விஜயோடைய அந்த டிராவலை. லைவ் ஓடிட்டு இருந்துச்சு. காலதாமதத்திற்கு யார் காரணம் சொல்லுங்க பாப்பா. போலீஸ் வந்து வண்டியை விடாமல் பிடிச்சிக்கிச்சா? இல்லை. நீங்கள் போனீங்க, நீங்கள் வர்றதில்ல தாமதம்ங்கிறது நீங்கள் தான் முழுக்க முழுக்க காரணம். சென்னையிலேருந்து கிளம்புறதுக்கு லேட் ஆனதுக்கு யார் காரணம்? நீங்கள் மட்டும்தான் காரணம். அதே மாதிரி கரூருக்குள்ளே என்ட்ரி ஆகி ஒரு இடத்துல நிற்க சொல்லுது போலீஸ், ஆனாலும் பிடிவாதமாக ஒரு இடத்துல போய் நிப்பாட்டுறீங்க, அதுக்கு நீங்கள் தான் காரணம். அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்காததுக்கு யார் காரணம்? புரியுதுங்களா? ஸோ அதனால் அடிப்படையாக ஒவ்வொரு விஷயத்துலையும் விஜய்க்கு வந்து பொறுப்பு இருக்குது. அவர் தான் அதில் குற்றவாளி. அதுதான் சட்டமன்றத்தில் சிஎம் சொன்னார். காலதாமதம் தான் அதுக்கு காரணம், அதில் மாற்றம் இல்லை.
ம். ம்.
ஸோ இதில் விஜய் வந்து எப்படி தப்பிக்குப்பார் இதில்? ஸோ என்ன ஒரு விஷயம், அவர் பேர் இதில் சேர்க்க போகிறாங்களா இல்லையாங்கிறது தெரிய போகுது. விசாரணைக்கு அப்புறம் அவர் கண்டிப்பாக குற்றவாளி ஆக்கப்படுவார். சொல்லுவாங்க, இல்லைங்க நீங்கள் அக்யூஸ்டு, நீங்கள் உங்களையும் நாங்கள் வந்து இந்த லிஸ்ட்டில் சேர்க்க போகிறோம், சார்ஜ் ஷீட்டில் உங்கள் பேரை சேர்க்க போகிறோம்னு சொன்னால் ஆரம்பமே அவருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி ஆரம்பிக்க பாருங்க.
ம்.
ஒரு குற்றவாளியாகவே அரசியல் ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் தேர்தலுக்கு முன்னாடியே அவர் குற்றவாளி ஆயிடுறாரு ஒரு வழக்கில்.
அதெல்லாம் அவர் தவிர்க்கிறதுக்கு பல இது இருக்கு, விஷயங்கள் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு அவருக்கு. அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு வச்சுக்கங்களேன். அந்த ஆப்ஷனையும் சொல்லுவாங்கல்ல. இப்பதான் திருப்பி திருப்பி கூப்பிட்டுட்டே கேட்டுட்டே இருக்காங்களே, விஜய் எங்கள் பக்கம் வர வேண்டும், விஜய் எங்கள் பக்கம் வர வேண்டும், நாலு ஆளுக்கு தமிழிசைலாம் சொல்லிட்டே இருக்காங்களே.
அம்மா தமிழிசை சொல்லிட்டே இருக்காங்க.
ஸோ இதெல்லாமே ஏன் இவ்வளோ அர்ஜென்ட்டாங்க இந்த கேஸு? அரசியல் கரெக்டாக தேர்தலுக்கு முன்னாடி இது ஏதோ ஒரு திசையை நோக்கி போயிட்டு இருக்கா இல்லையா? அந்த வழக்கு பார்க்குறீங்களா இல்லையா? நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான அரசியல் கேஸ் இந்த கேஸ், புரியுதுங்களா? இவங்கெல்லாம் நேற்று வரைக்கும் யாரு நயினார் நாகேந்திரன் வந்து செந்தில் பாலாஜியை வந்து குற்றவாளிங்கிற மாதிரியே பேசினாரு.
இல்ல அதுல கூட முன்னுக்கு பின் முரணா பேசினாரு.
ஸோ அப்போ அவங்கெல்லாம் முடிவு என்ன முன்னுக்கு பின் முன்னுங்கிறத விட ஒவ்வொருத்தரும் ஒரு முடிவோடு வர மாதிரி தெரியுது. இப்போ அவர் பேசுறது, தலைவா நாங்கள் ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம், நீங்களாம் வந்து மாட்டிக்காதீங்க, சொல்கிறத கேளுங்க, உங்களுக்கு சம்மன் அனுப்பியிருக்கோம், நீங்கள் வந்துட்டு முடிவு பண்ணிட்டு ஒரு கூட்டணி அப்படின்னு நீங்கள் வந்துட்டீங்கன்னா போதும், மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்லாமல் சொல்கிறது தானே அது.
ம்.
ஸ்டேஜ்
அந்த ஸ்பீச்ச பார்க்க வேண்டியது இருக்கு.
பார்த்தா நீங்கள் பயப்படாதீங்க, நாங்கள் ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ விஜய்க்கு இதெல்லாம் வந்து ஒரு கோடி காட்டுறாங்க, பார்த்துக்கங்க இதெல்லாம் வாய்ப்பு இருக்குது உங்களுக்குங்கிற மாதிரி. அது இந்த சம்மன்ங்கிறது மிகப்பெரிய அவருக்கு ஒரு கடுமையான நெருக்கடி. கண்டிப்பாக கைது பயம் அவருக்கு இருக்கும், இல்லாமலாம் இல்லை.
ம்.
ஏன்னா அவருக்கு மனசாட்சி தெரியும் நடந்தது என்னங்கிறது. யாருக்கும் யார் கழுத்துலையும் கத்தியை வைக்கல, ஸ்ப்ரே அடிக்கலை, புரியுதுங்களா? எதுவும் நடக்கல, ஊசி போடல, எதுவும் நடக்கலை.
ஊசி போடல.
அது அவருக்கு நல்லாவே தெரியும். சதின்னு யார் சொல்லி யாரோ சொன்னதை கேட்டுன்னு அவர் செஞ்சுட்டார். ஆதவ் அர்ஜுன் மாதிரி ஆட்கள் வந்து சும்மா அடிச்சு விட்டதோட விளைவு அது.
ம்.
அதனால இந்த இந்த சம்மன்ங்கிறது அவருக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக்கி இதுல வந்து பெரிய ஹாப்பியா இருக்கிறது அதிமுக.
ஓ!
விஜய் நம்மள
நம்ம எப்படியாவது பிஜேபிய கொண்டு வந்துருவோம். இவர.
அதிமுக வந்து ஒரு சந்தோஷமா இருக்கு. அப்பா இவ்வளவு நாள் அமித்ஷாவோட இருந்ததுக்கு இன்னைக்கு தான் ஒரு பிரயோஜனமான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க ஆரம்பிக்கிறாங்க.
<laughs> ம்.
பார்ப்போம், தாக்கு பிடிப்பாரா விஜய் அப்படி இருக்குல்ல. அவர் தான் சொல்றாரு, நான் விட மாட்டேன், I am கம்மிங்னு சொல்லிட்டாரு, பின்னாடியே போக மாட்டேன்ட்டாரு ஜனநாயக படத்துல சொல்ற மாதிரி.
ஜனநாயகத்துல சொல்லியிருக்காரு.
ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவர் தாக்கு பிடிப்பாராங்கிறத நம்ம வந்து 12ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கலாம்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ அது கூடுதலா இன்னொரு செக் வைக்கிறதுக்கு தான் ஜனநாயகனுடைய அந்த சென்சாரினுடைய சர்டிபிகேட் ரிலீஸ் பண்ணாம இருக்கா? இவங்க தவெகவினுடைய செய்தி தொடர்பாளர்கள் அர்த்தமற்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. மாநில அரசும் பிஜேபியும் கூட்டு சதி செஞ்சு எங்களை வந்து இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லி, மாநில அரசுக்கு எந்த ரோலுமே கிடையாது. எத்தனையோ நம்ம வந்து பார்த்திருக்கோம், மாநில அரசு தடையே விதிச்சிச்சு விஸ்வரூப படத்துக்கு. ஆனாலும் அது வந்து ஓடிச்சு. எந்த படத்துக்கும் மாநில அரசால் தடை விதிக்க முடியாது. சென்சார் ஒன்ஸ் அது அப்ரூவ் கொடுத்துருச்சு அப்படின்னா, அது உச்சநீதிமன்றத்தினோட பல வழக்குகள் அது தெளிவுபடுத்தி விட்டன.
முடியாது.
அப்போ இப்படி ஒரு அர்த்தமற்ற விமர்சனம் வைக்கிறாங்க. அப்பட்டமா பிஜேபி வைக்கக்கூடிய செக்கா தான் பார்க்கப்படுது. இப்போ வரைக்கும் கொடுக்காம வச்சுக்கிட்டே இருக்காங்கன்னா அதுல என்ன, அது இதுலயும் அரசியல் கணக்கு இருக்குன்றாங்க.
பிஜேபின்னு சொல்றதுக்கு பயப்படுறாங்களே கேம்.
பாஜக அரசு, இதுக்கு திமுகவுக்கு இதுக்கு சம்மந்தம்னு சொல்ல வேண்டியதுதானே விஜய். இதுல எதுக்கு தேவையே இல்லாம திமுகவும் பாஜகவும் கூட்டு சதிங்கிறதுல என்ன இருக்கு அதுல?
ம். ஆ. ஒரு அர்த்தமற்ற விமர்சனமா இருக்கு.
அடுத்ததான் சொல்றேன், அவர் அது எல்லாத்தையுமே அரசியலா நினைக்கிறாரு. அவர் அதுக்கு பெரிய மைனஸ் தான் அவருக்கு. அதை நான் அப்படிதான் பாக்குறேன். என்ன காரணம்னா, ஒரு மெச்சூரிட்டியே இல்லாம அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் அரசியலாக்கணும்னு நினைக்கிறாரு அவர்.
ம்.
இது முழுக்க முழுக்க சென்ட்ரல் போர்டு ஆட்டோமேட்டிக்கா. நீங்க அங்க வந்து சென்சார் போர்டுங்கிறது என்னங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். என்ன காரணம்ங்கிறது அவருக்கு 100% தெரியும். இதையே தேவையில்லாம உங்க ஆட்கள் கூட இந்த அருண்ராஜ் இவங்க அவங்க ஆள் ஆளுக்கு கொண்டு அடிச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க, திமுகவும் பாஜகவும் சதி செய்யுதுன்னு. ஏங்க ரெண்டாவது ஜனநாயக படம் வரலன்னா இப்ப என்னங்க இப்ப
ம்.
சொல்றேன் நான் அப்படி பாருங்க. நீங்க அரசியலை விட்டு நீங்க விஜய்க்கு வந்து இதுதான் வாழ்க்கையா இப்ப உங்களுக்கு? மக்களை பத்திலாம் சிந்திக்கல. ஜனநாயகத்துக்காக போராடுறீங்க நீங்க. ஜனநாயகத்துக்காக போராடுங்கன்னா ஜனநாயகத்துக்காக போராடுறீங்களாங்கிறேன் நான். என்ன அதனால இது வந்து முழுக்க முழுக்க அவங்களுடைய அரசியல்.
ம்.
இது பிஜேபி அவங்க கையில போய் மாட்டிக்கிட்டாருங்க அவரை. இன்னும் சொல்றாங்க நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே விஜய் தரப்புல இது சிக்கியிருக்கு பிஜேபிட்ட. அடுத்தடுத்த நாட்கள் மிகவும் கடுமையான நெருக்கடி அவர் தள்ளப்படுவார் விஜய். பாஜக சொல்வதை கேட்கலன்னா அவர் தாக்குப்பிடிக்க மாட்டார். அதனால மாற்றமே இல்லை. ஏங்க நீங்க வந்துட்டு போறாரு. இன்னைக்கு சம்மன் வந்த அன்னைக்கு அமித்ஷா ரங்கசாமியோட போன்ல டச் பண்றாருங்க.
ஓ!
கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறாரு இப்போ இந்த 1 ஹவருக்கு முன்னாடி.
ஓகே. ஓ!
தெரியுங்களா உங்களுக்கு? அப்ப என்ன அர்த்தம் அது? ஏற்கனவே விஜயோட சேர போறாருன்னு ஏடிஎம்கே தெரிஞ்சுதான் ஃபர்ஸ்ட் கூட்டணியை முயற்சி முடிச்சு ஃபைனல் பண்ணாங்க. இப்ப ரங்கசாமி ஏதோ லைட்டா டச்ல இருக்கான்னு தெரிஞ்ச உடனே நீங்க ஒரு சம்மன் அனுப்பிட்டு இன்னைக்கு ரங்கசாமியை கூப்பிட்டு பேசிட்டாங்க. உங்களால் வெளியே இருக்க மாட்டாரு எலெக்ஷனுக்கெல்லாம், நீ பேசாம எங்களோட கூட்டணிக்கு ஒரு வெளியே பாருன்னு ரங்கசாமி சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அதான் சொல்றேனே, விஜய்க்கு வந்து
இல்ல 19 இல்ல 9 வரக்கூடிய 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுமா? அதான் எல்லாருடைய கேள்வியா இருக்கு.
இல்லை எனக்கு தெரிஞ்சு ரிலீஸ் ஆயிரும்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்துல கோர்ட்டுக்கு போனால் பதில் சொல்லி தானே ஆகணும்.
ம்.
இப்போ கோர்ட்டுக்கு போறீங்க, ஏன் சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் ஏன் தரலன்னா அவங்க பதில் சொல்லணும்.
ம்.
இது எல்லாமே சிவில் இஷ்யூஸ்.
ஓகே.
இமிடியேட்டாக 1 ஹவரில் முடிச்சிடலாம். எவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருந்தாலும் டக்குன்னு முடிச்சிடலாம். ஏன்னா நள்ளிரவுலாம் உத்தரவு வந்திருக்கு, படம் ரிலீஸ் ஆகும் நாளைக்கு வந்துடும்லாம் வந்திருக்கு. பிரச்சனைகள்லாம் நிறைய நடந்திருக்குன்னு வச்சுங்களேன். அதனால என்னை பொறுத்தவரை இன்னும் 3 நாட்கள் இருக்கு, முழுசாக 2 நாள் இருக்கு.
2 நாள் இருக்கு.
ஆமாம், அதனால கண்டிப்பாக ஜனநாயகன் ரிலீஸ் ஆயிடுவார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஆமாம்.
நிச்சயமா சார். விஜய் அவர்களுக்கு சம்மன் வழங்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய 12ஆம் தேதி டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் அவரை ஆஜராகும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி அரசியல் காய்கள் நகர்த்தப் போகிறது? ஜனவரி மாதம் இப்போ 12ல கூப்பிட்டுருக்காங்க. பிப்ரவரி மாதம் ஒரு மாதம் தான் இருக்கிறது. மார்ச் மாசத்துல வந்து எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துரும். ஸோ இவ்வளவு பரபரப்பான அடுத்தடுத்த மாதங்கள் இருக்கிறது. நீங்க சொன்னீங்க இபிஎஸ் தான் குஷியா இருக்காரு அப்படின்னு சொல்லி.
ஆமாம்மா, எனக்கு ஜாலியாக இருக்கேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்கிறதுன்னு சொல்லி. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பயன்படுத்தி.
நன்றி ஐக்கியம், நன்றி.